Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களை எடுத்துக்கொண்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் எது அனுப்புகிறேன்னு சொன்னாலும் என்ன செய்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்குற கேள்விக்கு சொல்லுவாங்க வாட்ஸ்அப் பண்ணுறேன், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறேன், வாட்ஸ்அப்புக்கு அனுப்புகிறேன், இப்படியான பதில்களை தான் வந்து கூடுதலாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட வந்து கூகுள் குரோம் மாதிரி வந்து வாட்ஸ்அப்பை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வாட்ஸ்அப்பை வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்காங்க. கூகுளில் நீங்கள் என்னத்தை சர்ச் பண்ணி நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெட்டா ஏஐயில் வந்து உங்களுக்கு வந்து அந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து எதை பார்க்க போகிறோம்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் ஒரு அப்டேட் இருக்குது, போல் அப்படின்னு சொல்லிடுற ஒரு அப்டேட் இருக்குது. இதை வந்து நீங்கள் கூடுதலான பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. வாட்ஸ்அப்பில் இது ஒரு இடத்துல அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த போல் அப்படின்னு சொல்லிக்கிற ஆப்ஷனில் வந்து என்னென்ன மாதிரியான விடயங்களை வந்து உள்ளடக்கியிருக்காங்க, இதை வந்து நீங்கள் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நார்மலாகவே டெக்ஸ்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆப்ஷனில் வந்து இதை வந்து நீங்கள் ஒருவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை கேட்டு அவருக்கு அந்த மூணு பதில்களை நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணுறது மூலம் நீங்கள் குரூப்புக்கு சென்ட் பண்ணாலும் சரி, இல்லை தனிப்பட்ட நபருக்கு சென்ட் பண்ணாலும் சரி, அவங்க அந்த விடையை வந்து ஓட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அவங்க ஓட் பண்ணதும் நீங்கள் யார் யார் என்னென்ன விடைக்கு வந்து ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இந்த ஆப்ஷனை எப்படி நம்ம வாட்ஸ்அப்பில் செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணதும் நீங்கள் இந்த மெசேஜை, அதாவது போல் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை வந்து யாருக்கு வந்து அனுப்ப போகிறீங்களோ, குரூப்புக்கோ இல்லை தனிப்பட்ட நபருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களோட சேட் எந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சேட்டில் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எப்படி சென்ட் பண்ணுவீங்களோ அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று டாக்குமெண்ட்ஸ், ஒன்று கேமரா, அடுத்தது கேலரி, அடுத்தது வந்து ஆடியோ, லொக்கேஷன் அண்ட் ஹேண்டாக்ட், அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போல் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனில் நம்ம வந்து அந்த ட்ரிக்கை வந்து செய்ய போகிறோம். இதில் வந்து போல் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து முதல்ல வந்து உள்ள ஆப்ஷனில் வந்து ஏதாவது நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களுக்கு இதில் வந்து நீங்கள் ஒரு கேள்வியை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேணும். நான் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நான் இதில் கேட்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவை எதுவோ அதை நீங்கள் இதில் டைப் பண்ணி கொள்ளலாம். டைப் பண்ணிவிட்டு கீழுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த இது நம்ம கேட்குற கேள்விக்கு வந்து அதுக்கான விடைகளை வந்து நீங்கள் இதில் இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ள முடியும். இதை டைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழுக்கு நீங்கள் இதில் வந்து நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த நாட்டை சேர்ந்த நபர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இதில் வந்து ஒன்று இலங்கை, இன்னொன்று வந்து இந்தியா. அப்படி இது நீங்கள் உங்களுக்கு இன்னும் தேவைன்னு சொன்னால் இதில் நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண வந்து கீழே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து தந்து கொண்டே இருப்பாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து சரியான இதில் மூணு ஏதாவது ஒரு மூணு விடைகளை வந்து நீங்கள் தேர்வு செய்து நீங்கள் இந்த கீழே உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன் கலரில் ஒரு ஐக்கான் இருக்குது. இந்த ஐக்கானை எல்லாம் நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து சென்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் ஆகும். சென்ட் ஆகுனதும் ஃப்ரெண்ட் அவங்க வந்து இதில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை இந்த மாதிரி டிக் பண்ணி கொள்ளுவாங்க. இந்த மாதிரி அந்த மெசேஜிலே வந்து எடிட்டோ எதுவும் செய்யாமலே டிக் பண்ண கொள்ள முடியும். டிக் பண்ணதும் நீங்கள் அவங்க நீங்கள் அனுப்புனவங்களுக்கு நீங்கள் இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் we votes அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஷோ ஆகும். குரூப்புக்கு அனுப்பியிருந்தால் இதில் வந்து யார் யார் எந்தெந்த நீங்கள் அனுப்பின கேள்விக்கான விடையை அவங்க செலக்ட் பண்ணிக்காங்க அப்படின்றத வந்து நீங்களும் பார்த்து கொள்ள முடியும். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களாலேயும் இந்த மாதிரியான ஒரு மெசேஜை வந்து சென்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.